வீட்டையே திருத்த முடியலை. இவர் ஊரைத் திருத்த வந்து விட்டார் என்று நம்மை நோக்கி சிலர் கூறுவர். இது போன்ற விமர்சனங்கள் மார்க்க பிரச்சாரத்திற்கு ஒரு தடையாக அமைந்து விடக் கூடாது. ஏனெனில் இப்ராஹிம் நபியின் தந்தை ஆசர் ஏகத்துவத்தை ஏற்றுக் கொள்ளவில்லை. நூஹ், லூத் போன்ற நபிமார்களின் மனைவிமார்கள் ஏகத்துவத்தை ஏற்கவில்லை என்பதே குரான் கூறும் தெளிவான பிரகடனமாகும். தன் மனைவி மக்களை திருத்தியதற்குப் பிறகே மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்திருந்தால் மார்க்கத்தை மக்களுக்கு இவர்கள் எடுத்துரைத்திருக்க முடியாது. இப்ராஹீம் தம் தந்தைக்காக பாவமன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாஹ் வின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின் அதிலிருந்து விலகிக் கொண்டார். இப்ராஹீம் பணிவுள்ளவர், சகிப்புத்தன்மை உள்ளவர். அல்லாஹ் குரானில் கூறியுள்ளான், நூஹ் உடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாகக் காட்டுகிறான். அவ்விருவரும் நமது இரு நல்லடியார்களின் மனைவியராக இருந்தனர். அவ்விரு பெண்களும் அவ்விருவருக்கும் துரோகம் செய்தனர். எனவே அவ்விருவரையும் அல்லாஹ் விடமிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றவில்லை. இருவரும் நரகில் நுழைவோருடன் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்களால் கவலைக்கும் மனநெருக்கடிக்கும் உள்ளானார். அதற்கவர்கள், நீர் பயப்படாதீர், கவலைப்படாதீர். உம்மையும் உமது குடும்பத்தினரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். உமது மனைவியை தவிர. அழிவோருடன் அவள் தங்கி விடுவாள் என்றனர். என்று அல்லாஹ் கூறுகின்றான். மலைகளைப் போன்ற அலை மீது அது அவர்களை கொண்டு சென்றது. விலகி இருந்த தன் மகனை நோக்கி, அருமை மகனே! எங்களுடன் ஏறிக்கொள். ஏக இறைவனை மறுப்போருடன் ஆகிவிடாதே என்று நூஹ் கூறினார். ஒரு மலையில் ஏறிக்கொள்வேன், அது என்னை தண்ணீரிலிருந்து காப்பாற்றும் என்று அவன் கூறினான். அல்லாஹ் அருள்புரிந்தவர்களைத் தவிர அல்லாஹ் வின் கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவன் எவனும் இன்று இல்லை என்று அவர் கூறினார். அவ்விருவருக்கிடையே அலை குறுக்கிட்டது. அவன் மூழ்கடிக்கப்பட்டோரில் ஆகிவிட்டான். இதை அல்லாஹ் குரானில் கூறுகிறான். அவன் எதையாவது சொல்லிவிடுவானோ, இவன் எதையாவது சொல்லிவிடுவானோ என்று எண்ணிக் கொண்டிருந்தால் மார்க்கப் பிரச்சாரம் மட்டுமல்ல, நடைமுறை வாழ்க்கையிலேயே நம்மால் எதையும் செய்ய இயலாது. துணிந்தவனுக்குத் துக்கமில்லை என்று கூறுவது போல இறைவன் நம்மோடு இருக்கின்றான் என்று எண்ணி குரான் ஹதீஸில் உள்ளவாறு உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்க வேண்டுமே ஒழிய, பிறர் இவ்வாறு இவ்வாறெல்லாம் விமர்சிப்பார்களே என்று கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நமது கடந்த காலத்தை பற்றியோ நமது மூதாதையர்களின் தவறுகளை பற்றியோ விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். திருப்திப்படுத்த முடியாத மனிதனை திருப்திப்படுத்த எண்ணுவதில் அர்த்தமில்லை. எவ்வளவு தான் நாம் சரியாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நடந்தாலும் குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள்.